ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே சாக்லேட் எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அரை கப்பு கோகோ பவுடர் எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக சலிச்சு எடுத்துட்டு அரை கப்பு சீனி எடுத்து நல்லா அரைச்சி அதையும் சலிச்சிக்கங்க ரெண்டு தடவை. இந்த சாக்லேட்டை நம்ம வீட்டிலையே தயார் பண்ணிடலாம் சூப்பராக. கால் கப்பு பால் பவுட்ரு எடுத்து அதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கங்க. சாக்லேட் செய்யறதுக்கு நம்மளுக்கு காசு அதிகமாக செலவாகாது. மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவு படி செய்யுங்க, சூப்பராக வரும். மிக்ஸ் பண்ணி வச்சதும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் தண்ணியை சூடாக்கிக்கங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அது மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் இதில் முக்கால் கப்பு அளவுக்கு தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா கோகோ பட்டர், இல்லை பட்டர், இல்லை டால்டா ஏதாச்சும் ஒன்று சேர்த்து நல்லா சூடாக்கிக்கங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க, சாக்லேட் கடையிலேயே வாங்க மாட்டீங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அந்த கலந்து வச்ச மாவு கலவையை ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி கலந்து விட்டதும் மறு ஸ்பூனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி எல்லா மாவையும் கலந்து விட்ருங்க. எல்லா மாவும் கலந்து வந்ததும் இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நாலு நிமிஷத்துக்கு விடாமல் நல்லா அடிச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும் சாக்லேட். அவ்வளோதான், நம்ம எல்லா மாவையும் கலந்து விட்டாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிக்க போகிறோம். நான் ஒரு நாலு நிமிஷத்துக்கு விடாமல் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு சிலிக்கான் மோல்டில் ஊற்றிக்கிறேன். எனக்கு பொம்மை, ஸ்டாரு, பாரு, எல்லா குட்டி குட்டி சாக்லேட்டு இதெல்லாம் ஊற்றி கால் மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நம்மளுக்கு சாக்லேட் செய்கிறதெல்லாம் ஈஸி தான். நம்ம வந்து இப்போ வந்து டபுள் ஃபாயில்டு முறையில் நான் செஞ்சு காட்டிருக்கேன். இதே ஒரே ஒரு மிக்சி இருந்தால் போதும், நம்ம சாக்லேட்டை வீட்டில் தயார் பண்ணிடலாம். அவ்வளோதான், நான் கால் மணி நேரத்துக்கு பிறகு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு பார்த்தா பட்டை பட்டையாக சூப்பராக வாயில் வச்சதும் கரையக்கூடிய சாக்லேட் நம்ம வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் இல்லை கோகோ பட்டர், கோகோ பட்டரில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் சாக்லேட் மாதிரியா, ஆனால் நம்ம கடையில் வாங்குகிற சாக்லேட் மாதிரி தான் இது இருக்கும். சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கோகோ பவுட்ரு, சீனி, பால் பவுட்ரு இந்த மூணு இருந்தாலே போதும். நம்ம தேங்காய் எண்ணெய், கோகோ பட்டரை வச்சு சாக்லேட் தயார் பண்ணிடலாம். ஒரு பார் சாக்லேட் வாங்கணுன்னா அவ்வளோ காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். நம்ம கம்மி செலவில் இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே சூப்பராக பிடிக்கும். உங்கள்கிட்ட சாக்லேட் மோல்டு இல்லைன்னா கிண்ணம் இல்லை ட்ரே, ஒரு மாதிரி டப்பா, பிளாஸ்டிக் டப்பா, இதில் பட்டரை அப்ளை பண்ணிவிட்டு இதை ஊற்றி ஃப்ரீசரில் கால் மணி நேரம் வச்சா போதும். கரெக்டாக துண்டு போடுற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அதை கட் பண்ணி எல்லாருக்கும் பரிமாறலாம்.
சூப்பரான இந்த சாக்லேட்டை நீங்களும் வீட்லேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈஸியான ரெசிபி இது. இதை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. சாக்லேட் செய்கிறதுல ரொம்ப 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 ஈஸிங்க. சூப்பராக வரும் நம்மளுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.